அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, இன்று மார்கழி மாதம் வரும் சக்தி வாய்ந்த சந்திர தரிசனம். மூன்றாம் பிறை தரிசனம் செய்யும் போது நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் பற்றியும், சந்திர தரிசனத்தின் போது நாம் எப்படி முறையான வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும், இதனால் நமக்கு ஏற்படும் பலன்கள் என்னென்ன என்பதை பற்றியும் இந்த தகவலில் தொடர்ந்து பார்ப்போம். அமாவாசையை அடுத்து வரும் மூன்றாம் நாளில் தெரியும் நிலவு தாங்க மூன்றாம் பிறை அப்படின்னு சொல்லுவோம். இந்த நாளில் சந்திர தரிசனம் செய்கிறதுனால நமக்கு இருக்கக்கூடிய பாவங்கள் எல்லாமே நீங்கி செல்வம் பெருகுங்க. அதிகாலை நேரம் அப்படின்னாவே நம்ம பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் மாலை வேளை எப்பொழுதுமே விஷ்ணுவோடைய வேலை அப்படின்னு சொல்லுவோம். அதனால தான் மாலை வேளையில் மேற்கு திக்கில் அடிவானத்தில் அமாவாசையின் மூன்றாவது தினம் சந்திர தரிசனம் கண்டு நம்ம வணங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வளர்பிறையிலேயே மிகவும் சிறந்த பிறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் பிறை தாங்க. அது ரொம்பவும் தெய்வீகமானதாக சொல்லப்படக்கூடியது. மூன்றாம் பிறைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செஞ்சுட்டு நம்ம எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் அது நம்ம வாழ்க்கையில் வளர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நமக்கு இருக்கக்கூடிய வறுமையானது நீங்கி செல்வ செழிப்பும் தங்க நகைகளும் சேர்ந்து கொண்டே, அதாவது வளர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனம் நம்ம செய்தோம் அப்படின்னா ஒரு வருடத்திற்கு பிறை தரிசனம் செய்த பலன் நமக்கு கிடைக்குங்க. எல்லா மாதங்களிலும் விட இந்த மாதங்களில் நம்ம மூன்றாம் பிறை தரிசனம் செய்கிறது ரொம்பவுமே சிறப்பானது. அதனால் இந்த நாளை யாருமே தவற விடாமல் இன்று மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் வானத்தில் மூன்றாம் பிறை தெரிந்தாலும் சரி, இல்லை மேகம் மூட்டம் மறைத்து மூன்றாம் பிறை தெரியாமல் இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வானத்தை நோக்கி இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை எல்லாம் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் மூன்றாம் பிறை நீங்கள் தரிசனம் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பணம், நகை, புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாமே சேருங்க. தரிசனம் செஞ்சிட்டே வந்தீங்க அப்படின்னா எண்ணற்ற பலன்களை நீங்கள் பெற முடியுங்க. என்னென்ன பொருள் நம்ம இன்றைக்கி வச்சு நம்ம பார்க்கணும், மூன்றாம் பிறை தரிசனம் செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, முதல்ல நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஒன்று ஏற்றணுங்க. இந்த தீபம் நீங்கள் எப்படி ஏற்றணும் அப்படின்னா, வெள்ளி காமாட்சி விளக்கு இருந்தாலும் சரிங்க, இல்லை வேறு பித்தளை விளக்கு இருந்தாலும் சரி, இல்லை மண் விளக்கு கூட நீங்கள் ஒரு தட்டு வச்சு அதில் பச்சரிசி பரப்பிக்கோங்க. அச்சதை வேணாம், பச்சரிசி மட்டும் நீங்கள் பரப்பிக்கோங்க. பரப்பிக்கிட்டு நீங்கள் அதுக்கு மேலே இந்த விளக்கு வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சிடுங்க.
ஏற்றி வச்சுட்டு மாலை ஒரு 6 மணிக்கு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றிடுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை எல்லாம் நீங்கள் பூஜை அறையில் வைங்க. ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் மகாலட்சுமிக்கு ரொம்பவும் உகந்தது, வெற்றியை தரக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்குங்க. அந்த வெற்றிலை பாக்கை வந்து நீங்கள் இந்த தட்டு மேலே வச்சுருங்க. நீங்கள் 1 ரூபாய் நாணயம் வைங்க. எதற்கு எடுத்தாலும் நம்ம இந்த 1 ரூபாய் நாணயத்தை பயன்படுத்துவது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. செல்வத்தை சேர்க்கக்கூடியதாகவும் இருக்கும், வீண் விரயத்தை தடுக்கக்கூடியதாகவும் இந்த 1 ரூபாய் நாணயம் இருக்கும். அதனால தான் எல்லா பரிகாரத்திற்குமே முடிஞ்ச வரைக்கும் நம்ம 1 ரூபாய் வந்து சேர்த்து வைக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஓம் லட்சுமி குபேராய நமக, ஓம் லட்சுமி குபேராய நமக. இந்த மந்திரத்தை வந்து உச்சரிச்சுட்டே நீங்கள் வந்து அந்த 1 ரூபாய் நாணயத்து மேலே 3 முறை மஞ்சள் வந்து எடுத்து வச்சுருங்க. அந்த 3 முறை மஞ்சள் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதற்கு மேலேயே ஒரு 3 முறை வந்து இந்த மாதிரி குங்குமத்தை எடுத்து நீங்கள் வைங்க. அப்படி வைக்கும்போது உங்களுக்கு என்னென்ன தேவை இருக்குது அதை எல்லாமே நீங்கள் உங்களுக்கு பண தேவையா, நகை தேவையா, இல்லை உங்கள் வீட்டில் ஏதாச்சும் நல்ல காரியம் சுப காரியம் நடக்க வேண்டியது இருக்குதா, இது எல்லாமே நீங்கள் நினச்சிக்கிட்டு நீங்கள் இதை எடுத்து இந்த மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது வைங்க. சிட்டிகை அளவு வச்சிங்கன்னா கூட போதுங்க. இந்த மாதிரி நீங்கள் 3 3 முறை வச்சுட்டு அந்த காசுக்கு மேலே வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு பச்சை கற்பூர துண்டு வந்து நீங்கள் வைங்க. இந்த வெற்றிலை பாக்கு, 1 ரூபாய் நாணயம், மஞ்சள் குங்குமம், பச்சை கற்பூரம், இது எல்லா பொருட்களையும் ஒன்றாக மடித்து நீங்கள் ஒரு பச்சை நிற நூல் போட்டு கட்டிக்கோங்க. அப்படி கட்டிட்டு உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. உங்களுடைய வீட்டுக்கு வெளியே, அப்படி இல்லைன்னா மொட்டை மாடி, பால்கனி, இந்த மாதிரி சந்திர தரிசனம் தெரியக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் நின்றுக்கோங்க. அதாவது சந்திரனை வந்து நீங்கள் பார்க்கல அப்படின்னாலும் மாலை 6:30 மேலாக வானத்தை பார்த்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய கைகளை ஏந்தி இந்த வெற்றிலை பாக்கு பொட்டலம் இருக்கிற மாதிரி நீங்கள் உங்கள் கைகளை ஏந்தி நின்றுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் நின்றுட்டு சந்திர பகவானை நினைத்து, லட்சுமி தேவியை நினைத்து நீங்கள் உங்களுக்கு வேண்டிய வரத்தை வந்து கேளுங்க. உங்களுக்கு தேவையான காசு பணத்தை கேட்கலாம், நிச்சயம் கிடைக்கும். நல்ல வேலை கேட்கலாம், தொழிலில் லாபத்தை நீங்கள் கேட்கலாம், ஆரோக்கியமான உடல் நலத்தை நீங்கள் கேட்கலாம், திருமணத்திற்கு நல்ல மணமகன் கிடைக்க வேண்டும், நல்ல மணமகள் கிடைக்க வேண்டும். அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் கேட்கலாம். குழந்தை வரத்தை கூட நீங்கள் வந்து கேட்கலாங்க. இப்படி நீங்கள் எதை கேட்டாலும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லைங்க. இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வேண்டிட்டு கையேந்தி நீங்கள் அவர்கிட்ட வந்து யாசகம் கேட்குற மாதிரி நீங்கள் வந்து கையேந்தி கேட்டு வேண்டிட்டு அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் அந்த வெற்றிலை பாக்கு பொட்டலத்தை வந்து நீங்கள் வச்சுடுங்க.
இப்போ இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம். இது வந்து ரொம்பவுமே விசேஷமான தரிசனங்க. செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நம்ம வந்து மூன்றாம் பிறை தரிசனம் செய்யும்போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீயது கெட்டது எல்லாம் அழிந்து நமக்கு நல்லது வந்து சேர்க்கக்கூடிய ஒரு மூன்றாம் பிறை தரிசனம் அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். நீங்கள் வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால இன்றைக்கி வந்து மாலை மூன்றாம் பிறை தரிசனம் செஞ்சுட்டு இதை அப்படியே உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. நாளைக்கு காலையில் சனிக்கிழமை எழுந்து நீங்கள் காலையில் குளித்து முடிச்சுட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த வெற்றிலையில் கட்டியிருக்கக்கூடிய முடிச்சை மட்டும் நீங்கள் அவிழ்த்து உள்ளே இருக்க இந்த குங்குமத்தையும் மஞ்சளையும் வந்து நீங்கள் நெற்றியில் வச்சுக்கோங்க. தனியாக நீங்கள் எடுத்து வச்சுட்டு நீங்கள் நெற்றியில் வச்சுட்டு வரலாம். இந்த வெற்றிலை பாக்கு யாராவது போடுறவங்க இருந்தாங்க, பெரியவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த பச்சை கற்பூரத்தையும் இந்த 1 ரூபாய் நாணயத்தையும் நீங்கள் எடுத்து அப்படியே பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இந்த பச்சை கற்பூரம் வந்து தானாகவே கரைஞ்சி போயிடும். இந்த 1 ரூபாய் நாணயம் அப்படியே பணம் வைக்கக்கூடிய இடத்துல இருக்கட்டும். மாதம் மாதம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிட்டு வரும்போது நம்ம என்ன வேண்டி கேட்டாலும் நிச்சயம் அது வளர்ந்து கொண்டே செல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குங்க. இந்த பரிகாரம் செய்வதின் மூலம் நமக்கு பணம் நகை வந்து தானாகவே சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குதுங்க. இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அப்படின்றது நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு தரிசனமாக இருக்குங்க. இன்னைக்கு மாலை கட்டாயம் நான் சொன்ன பொருட்களை எல்லாம் நீங்கள் கையில் வைத்து இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து செல்வ செழிப்பு மேலோங்குங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.